எமது குச்சவெளி பிரதேச செயல பிரிவானது பெரியகுளம் கிராம சேவா பிரிவு தொடக்கம் தென்னமரவாடி கிராம சேவா பிரிவு வரைக்கும் உள்ள ஒரு பாரிய தூர பிரதேசமாகும். ஆக மக்கள் அன்றாட தமது கடமைகளை பிரதேச செயலகத்திலோ அல்ல கிராம அலுவலக பிரிவுகளிலோ போய் பெற்றுக்கொள்வதில் பிற தாமதங்கள் ஏற்படுது. குறிப்பாக ஒரு பிரதேச செயலகத்தில் ஒரு அதிகாரியை சந்தித்து அதற்குரிய தேவைகளை பூர்த்தி செய்யுமாக திருப்பி அந்த சேவைகளை பெற்றுக்கொள்றதுல பாரிய நேர வீண் விரயமாகுது. இதனால ஒரு அதிகாரி அந்த இடத்தில் இல்லாத பட்சத்துல இன்னொருவரிடம் போய் சந்தித்து அந்த சேவையை பெற்றுக்கொள்வதில் பாரிய சிக்கல் இருக்கு. குறிப்பாக சில கிராம சேவை பிரிவுகள் பிரிக்கப்பட வேண்டிய கிராம சேவை பிரிவுகள் இருக்கின்றன. அது வந்து நிலத்தொடர்பு இல்லாம இருக்கின்றது. குறிப்பாக கோணேசபுரி, ஜெய்கா, காந்தி நகர், காந்தி நகர் குறிப்பாக கும்புருப்பட்டி கிழக்குல கிழக்கு பிரதேசம் கிராம சேவை பிரிவானது இறக்கக்கண்டி பாலம் தொடக்கம் சலப்பையார் பாலம் வரை இருக்கு. அதை ஒரு மூன்று கிராம சேவை பிரி பிரிவுகளாக பிரிக்கணும். குறிப்பாக விபுலானந்த கிராமம், சலப்பையார், காந்தி நகர்களை கண்டிப்பாக பிரிக்கணும். இதற்கான எல்லை நிர்ணய குழுவுக்கு பல அறிக்கைகள் நாங்கள் சமர்ப்பித்தும் மக்கள் சார்பாக சங்கங்கள், புத்திஜீவிகள் நாங்கள் ஏற்கனவே எழுத்து மூலம் அறிவித்திருந்தோம். ஜனாதிபதி செயலகம், பொது நிர்வாக அமைச்சு, எல்லை நிர்ணய குழு. ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு பதிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக பத்து கிராம சேவாளர் பிரிவுள்ள கோமரங்கடவல, மொரோவா போன்ற தனி பிரதேச செயலகம், தனி பிரதேச சபை இருக்கின்றது. அவர்கள் இலவாக சேவைகளை பெற்றுக் கொள்றதாக இருக்கு. அது ஒரு நிலத்துறவும் அவ்வளவு பெரிய தூர மைல்கள் தூரத்தில் அமையவில்லை. ஆனா இந்த மக்கள இந்த பாரிய பிரச்சனையை தீர்க்கும் முகமாக நிலாவளிக்கின்ற ஒரு தனி பிரதேச செயலகமும் தனி பிரதேச சபையும் வேண்டும் என்று மக்கள் நெடுநாள் வேண்டுகோளாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் அந்த எல்லை நிர்ணய குழு மற்றும் பொது நிர்வாக அமைச்சினால் எங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தின் பிரதியையும் வேண்டுகோள் கடிதத்தையும் சமர்ப்பித்திருந்தோம். ஆனால் அவர் கூடிய விரைவில் இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்டவர்களுடன் கதைத்து அதுபோல ஏனைய அதிகாரிகள் எல்லை நிர்ணய குழு கூடிய விரைவில் எங்களுக்கு இந்த தீர்வை பெற்றுத் தருமாறு இந்த மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran டாட் காம் செய்திகளோடு இணைந்திருங்கள்.